அந்த <Popkeys in expand> <Brazil> <Island> <kirguebbebbe> கட்டு நான்கு மொட குடுத்தா தங்கால போய் எடுத்து மல்லா கொடுத்தாலே கோகெட்டு நாட்டே ரவலா சம்பிரயோகமே இல்லை இல்லை இந்த சம்பிரயோகமா பாக்கட்டே டாடா சம்பிரயோகமா ஒரு கிக்குடா ட்ரானே சம்பா மஞ்சே உண்டா அவரு கரெக்ட் நீ நோப்பா கரெக்ட் இது பட்டுகாகா என்ன ஜொங்கு கிண்டேங்கா மேடேது போங்க அந்த கடா அவன பத்தலை பிரன்ன ஆக்கன தள்ளான் என்ன நோயா பசேதுல உண்டு ஆ ஆ மாலကြီး உண்டு நானே ஓட நானே அந்த மேலே நாலேட்டச்ச மூடுவு உண்டு ஆ மூடுவுதா நாலேட்டச்ச ஏ உண்டு ఎన్ని கட்டிစား பண்ணேன் பை கொட்டு போடு கொட்டறபா போக ஊஞ்சின்னு கொடி அது <laughs> நான்